அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, நடந்து முடிஞ்ச TNPSC group two ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கேட்ட பொது அறிவியல் கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். இதில் மொத்தம் ஆறு கேள்வி கேட்டிருக்காங்க. புக் ப்ரூஃபோடையே பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கொஷினும் எங்கேருந்து கேட்டிருக்காங்க, எந்த புக்கில் இருந்து கேட்டிருக்காங்க, ஸ்கூல் புக்கில் எந்த புக்கு, அவுட் சோர்சிங் எந்த புக்குன்னு ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். ஃபஸ்ட்டு கொஷின், கீழ் கொடுக்கப்ப கீழ் கொடுக்கப்பட்டுள்ளவற்றை சரியாக பொருத்தி குறியீடுகள் மூலம் சரியான விடையினை தேர்வு செய்க. Chloroform C H C L three, phosgene C O C L two, கண்ணீர் புகை C C L three N O two, கடுகு வாயு C C L two H four S C two H four C L. Option C. இது வந்துட்டு ஆசிட்ஸ் அந்த டாப்பிக்கில் இருந்து கேட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இது இருக்குது, mustard gas C C L two H four S C two H four C L இது இருக்குது. அடுத்தது phosgene C O C L two and tear gas C C L three N O two, chloroform C H C L three. எல்லாமே இது ஒரே டாப்பிக்லேயே வந்துருச்சு நமக்கு. நாலுமே இதில் இருந்து எடுத்திருக்காங்க. நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்குங்க. பாஸ்ஜீனுக்கு மட்டும்தான் இருக்குது. சிஓசிஎல் டூ பாஸ்ஜீன், அதாவது கார்பனைல் குளோரைடு வாயு தான் பாஸ்ஜீன்னு சொல்கிறோம். இது ஒன்றுங்க மட்டும்தான் நம்ம ஸ்கூல் புக்கில் இருக்குது. அடுத்தது, புரதங்கள் தயாரிக்க சரியான கூற்றை தேர்ந்தெடு. மின்காந்தங்கள் தயாரிக்க பயன்படும் காந்த பொருட்கள் பெற்றிருக்க வேண்டிய பண்புகள்: குறுகலான காந்தியக்க கண்ணி, மிக ஊடுருவு திறன், குறை தக்கவைப்பு திறன். இதுக்கு வந்து மிக காந்த நீக்கு திறன் வராது, குறைந்த காந்த நீக்கு திறன் தான் வரும். ஆப்ஷன் டி. இது பார்த்தீங்கன்னா காந்தவியல் அந்த டாப்பிக்கில் வரும். பன்னெண்டாவது பிசிக்ஸ் புக்கில் அலகு மூணு காந்தவியல் மற்றும் மின்னோட்டத்தின் காந்த விளைவுகள் அந்த ட லெசனில் கொடுத்துருப்பாங்க. மின்காந்தங்கள் அதிக தொடக்க காந்த ஏற்பு திறன், குறைந்த காந்த தேக்குத்திறன், குறைந்த காந்த நீக்குத்திறன். இங்கே வந்து மிகுன்னு கொடுத்துருப்பாங்க. குறைந்த பரப்புடைய மெல்லிய காந்த தயக்க கண்ணி பெற்றுள்ள பொருட்கள் தான் மின்காந்தங்கள் செய்ய விரும்பத்தக்கவைகளாகும். அடுத்தது, கார்பன் மோனாக்சைடு உமிழ்களை பற்றி கீழ்காணும் எந்த கூற்று சரி? சரிவர எரிக்காத எரிபொருளால் வரக்கூடியது, இது சரி. பெட்ரோல் எரிபொருள் வாகனங்களால் வருவது, இதுவும் சரி. நீண்ட நேர உமிழ்வினால் குமட்டல் ஏற்படுத்தும், இதுவும் சரி. Option C. நமக்கு வந்துட்டு ஸ்கூல் புக்கில் கார்பன் மோனாக்சைடை பற்றி நைன்த்து சயின்ஸு பாடம் பதினைந்து கார்பனும் அவற்றின் சேர்மங்களும் அதில் இருக்கும். பார்த்திங்கன்னா கா சிஓ தான் கார்பன் மோனாக்சைடுக்கான ஃபார்முலா. காற்றில் இயற்கையாக காணப்படும் பொருட்கள் அல்ல. எரிபொருள் முழுவதுமாக எரியாததால் வளிமண்டலத்தில் தான் இது சேர்க்கப்படுகிறது. நிறமற்றது, மணமற்றது, அதிக நச்சுத்தன்மை உடையது. அதனால தான் நமக்கு வந்துட்டு குமட்டல் வருதுன்னு அதில் சொல்லியிருக்காங்க. நீரில் பகுதியளவு கரையும். நீர்வாயுவின் முக்கிய பகுதி பொருட்கள் மற்றும் ஒடுக்கும் காரணி.
அடுத்த கொஷின், இவற்றில் ஒன்று தவறாக பொருத்தப்பட்டுள்ளது. டவுன் குறைபாட்டு நோய் வந்துட்டு இருபத்தி ஒன்றாவது குரோமோசோமில் ஏற்படும் ஆட்டோசோமல் ட்ரைசோமி. ஹீமோஃபிலியா பால் இணைந்த தலைமுறை. கிளின்ஃபெஸ்டர் குறைபாட்டு நோய்னா எக்ஸோ நிலை வராது. இது வந்துட்டு ஹீமோஃபிலியாவுக்கு தான் எக்ஸோ நிலை வரும். டர்னரின் குறைபாட்டு நோய் வளர்ச்சி பின்னடைந்த மகளிர், இதுவும் சரி. அதனால் ஆப்ஷன் த்ரீ. இது மட்டும்தான் தவறு. ஏ. டுவெல்த்து பயாலஜி புக் இது. பாடம் நான்கு மரபு கடத்தல் கொள்கைகள். இதில் வந்துட்டு டவுன் சிண்ட்ரோம்னா இருபத்தி ஒன்றாவது குரோமோசோம் ட்ரைசோமி நிலையில் இருப்பதை டவுன் சிண்ட்ரோம் என்கிறோம். எக்ஸ் சார்ந்த மரபணுவின் மரபு கடத்தல் ஹீமோஃபிலியோ வந்துட்டு எக்ஸ் சார்ந்த மரபின் மரபு கடத்தலுக்கு எடுத்துக்காட்டுகளாகும். அடுத்து இதுதான் நமக்கு வந்து தப்பு. கிளஸ்வெஸ்ட்ரோம் சிண்ட்ரோம் வந்துட்டு எக்ஸ்எக்ஸ்ஒய் ஆண்களை வந்து எக்ஸோ நிலைன்னு கொடுத்துருப்பாங்க. எக்ஸ்எக்ஸ்ஒய் ஆண்களில் வகை மரபியல் குறைபாடு ஆண்களில் ஒரு எக்ஸ் குரோமோசோம் கூடுதலாக இருப்பது தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து டர்னர் சிண்ட்ரோம் வந்துட்டு எக்ஸ்ஓ பெண்கள். இவ்வகை மறைவ மரபியல் குறைபாட்டிற்கு பெண்களில் ஒரு எக்ஸ் குரோமோசோம் குறைந்து காணப்படும். இந்த வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க. அடுத்தது ஹெச்ஐவி தொற்று பெரும்பாலும் உணர்வுள்ள நடத்தை முறை காரணமாக பரவுகிறது. இது நமக்கு தெரிஞ்சது தான். இரத்தமற்ற நோயாளிகளுக்கு எய்ட்ஸ் தொற்று மோசமான கண்காணிப்பு காரணமாக ஏற்படலாம். இதுவும் கரெக்டு. பட் ரெண்டுமே சரி. பட் வந்து அதுக்கு வந்துட்டு உணர்வுள்ள நடத்தைக்கு காரணமாக சரியான விளக்கமான்றது கிடையாது. அதனால் சரியான விளக்கம் இல்லை, ஆப்ஷன் சி. நமக்கு டென்த்து அறிவியல் புக்கில் பாடம் இருபத்தி ஒன்று உடல்நலம் மற்றும் நோய்கள், அதில் வந்துட்டு ஹெச்ஐவி பொதுவாக பரவும் முறைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. பாதிக்கப்பட்டவருடன் உடல் உறவு கொள்ளுதல், போதை மருந்து ஊசி பயன்படுத்துவோரிடையே நோய் தொற்று ஊசிகள் மூலமாக பரவுதல், பாதிக்கப்பட்ட நபரின் நோய் தொற்றுடைய ரத்தம் மற்றும் இரத்தப் பொருட்கள் பெறுவதன் மூலம் பரவுதல். இதுவும் இதுவும் தான் கொடுத்துருக்காங்க. ரிலேட்டடாக இருக்குது, டைரெக்டாக இல்லை. பாதிக்கப்பட்ட தாயிடமிருந்து சேய்க்கு தாய் சேய் இணைப்பு திசு மூலம் பரவுதல். அடுத்த கொஷின், உயிரினங்களில் கார்பன் கீழ்கண்ட எந்த பணி பணிகளை செய்கிறது? கரிம மூலக்கூறுகளின் கூட்டமைப்பு கூறாக செயல்படுகிறது. இது மற்ற அணுக்களுடன் எளிதில் பிணைப்புகளை ஏற்படுத்துகிறது. இது உயிர் மூலக்கூறுகள் எடுக்கக்கூடிய வடிவம் மற்றும் செயல்பாட்டிற்கு நெகிழ்வுத்தன்மையை அளிக்கிறது. Option D. அவ்வளோதாங்க. சயின்ஸில் மொத்தம் ஆறு கொஷின், ஆறு பார்த்துட்டோம். Thank you for வாட்சிங்.